ஸ்பார்டன்ஸ் தத்தனேரி உள்ள வாங்கனே.
ஸ்போர்ட்ஸ் கிளப் கோடுவார்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி புதூர்.
டேய் கோவிந்தா, அப்படியே அங்க நின்றா, அங்க நின்றா, அவங்க வெளியில போட்டு.
அண்ணே டீமை தயாரா வச்சுக்கோங்க.
வேலை இல்லையா, எப்போ வேணா விளாடலாம்.
அண்ணே, பி உள்ள மேட்ச் முடிஞ்சுனே. கூமாப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே, அவனியாபுரம் கமிட்டி ஆடவங்க. அண்ணே, அவனியாபுரம் கேப்டன் வாங்கண்ணே.
ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே
அண்ணே வாங்கண்ணே, அவனியாபுரம் கேப்டன் வாங்கண்ணே.
சன்பர்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் கோடுவார்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடும் மஞ்சமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் பி புதூர். அண்ணே உங்க டீமை தயார் நிலையில வச்சுக்கொள்ளுங்கண்ணே. அறிவிச்ச உடனே உள்ள வந்துருங்க.
குருசாமி, குருசாமி, அவனியாபுரம் டீம், அவனியாபுரம் டீம் கேப்டன் கொண்டு கொடுத்து விடுங்கப்பா. Arun Naveen friends club Sendamangalam V3 Azhagu Spartans Thathaneri வாங்கண்ணே. ஏ தத்தனேரி வந்துட்டாங்கண்ணே. சேந்தமங்கலம் எங்கண்ணே? சேந்தமங்கலம் வாங்கண்ணே.
நீ இல்ல அங்க போய்
இந்த மாதிரி வேகமா வந்துட்டா டக்கு டக்குன்னு முடிச்சிடலாண்ணே. வெயில் சுல்லுன்னு அடிக்குது, மழை கண்டிப்பா இருக்கு.
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
லைன் நம்பர் வந்து நிப்பாட்டுங்கப்பா.
வெள்ளையம்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே Vellaiyampatti third raid, 2 water raid, third raid. Sunbird sports club Koduvarpatti, அதனை எதிர்த்தாடும் மஞ்சமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் பி புதூர். உங்கள் டீமை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கண்ணே.
Two order right third raid.
B court toss win by Thathaneri.
Vellaiyampatti 4 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து விளையாடும் வலையப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளையம்பட்டி.
ஹலோ மாய், இந்த இவ செல்லா வரேன்னு சொல்லிட்டாம்மா.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
செல்லாவுக்கு இது வேணுமா? வண்டி வண்டி தெரில சொல்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
லைன் நம்பர் வாங்கயா.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
சரி, நான் சொல்லிட்டு வந்துட்டேன். கொண்டு புரியுது. சரிம்மா, பரவாயில்ல.
பி உள்ள அடுத்த team Sri Muthiah Muthalamman sir M Usilampatti APK brothers.
ஏ கிரவுண்ட்ல இதனை தொடர்ந்து கோடுவார்பட்டி வி புதூர் தயாரா இருங்கண்ணே. ஆட்டத்தின் கடைசி 3. வெள்ளையம்பட்டி தேர்ட் ரைட். வெள்ளையம்பட்டிக்கு தேர்ட் ரைட். அண்ணே மேட்ச் முடிய போகுதுண்ணே. கோடுவார்பட்டி வி புதூர் ரெடியா இருங்கண்ணே. வலையப்பட்டி தேர்ட் ரைட்.
Thathaneri 7 வெற்றி புள்ளிகள், சேந்தமங்கலம் 1 வெற்றி புள்ளிகள்.
வலையப்பட்டி தேர்ட் ரைட். வெள்ளையம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். வலையப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
Favour of Thathaneri.
ஏ கோட்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே AMK Bose club Dindigul.
Vellayampatti 4 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து விளையாடும் வலையப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். 1 புள்ளி முன்னிலையில் வெள்ளையம்பட்டி. அண்ணே கையில வச்சுக்கோங்கண்ணே. வலையப்பட்டி
Third raid for Sendamangalam. கடைசி 2 நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
கையில் வச்சாருங்கண்ணே.
வெள்ளையம்பட்டி 4, வளையப்பட்டி 4. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 4-4.
தத்தநேரி 3 வெற்றி புள்ளிகளும் சேந்தமங்கலம் 1 வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் தத்தநேரி. அண்ணே கையில் வச்சாருங்கண்ணே. அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்டில் ஸ்ரீ முத்தையா முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 66 உசிலம்பட்டி APK brothers Aruppukottai ரெடியா இருந்துருங்கண்ணே. முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்கண்ணே.
அண்ணே கையில வச்சுக்கணே, வளையவெட்டி கையில வச்சுக்கோங்களே. வெள்ளையம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம். வெள்ளையம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். அண்ணே கையில வச்சுக்கணே. அண்ணே தேர்ட் ரைட், வளையப்பட்டி தேர்ட் ரைட். வளையப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், வெள்ளையம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் வளையப்பட்டி. வா மிதிச்சா இழுத்துருப்பா, மிதிச்சா இழுத்துருங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
அண்ணா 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 அண்ணா.